டேய், நான் உனக்கு வாங்கி தரேன், வாங்கி தரேன், போடா.
வாங்கி தரேன்.
உனக்கெல்லாம் வயசு பத்தாதுடா.
நோதுடா.
கட்டி பூடி கட்டி பூடிடா, கண்ணால கண்ண பாடி கட்டி பூடிடா.
கட்டி எங்க பிடிக்குதா? ஏய், உனக்கு நான் பெரிய கட்டி வெட்டுக்கிறேன், அதை பிடிக்கணுமா?
கட்டில குட்டி.
நான் தான் குட்டி கொடுக்குறேன், எவ்வளவு ஆசைப்படுறேன்.
நீ சருவா புடிக்கிறேன், விண்ணே பெஞ்ச சுமக்கிறேன், உங்களை ஆடி துதி பாடுறேன், நீ சொன்னது போல கடுப்பம்மா போல ஒத்தையிலே நின்னுடு, தோடி மலை கிட்டு போது வழி துணையா வந்தீரு, கள்ள பிள்ளை கழியுது, ஏழு கள்ள அழகுதான் காதலிருது.
கருவாப்பையா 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 எப்படியா பையா.
ஏய், கருவா பையன் பாட்டு போடா தேவடியா பையன் ஒரு வாசு வருது.
யாரா சொன்னதா? ஏய், எனக்கு பிடிக்காத யார கூறிவிட்டார்கள்.
ஆ,
ஏய், சத்தியமா சொல்றேன்டா, ஓச்சல வாங்கி தர உள்ள போடா.
அச்சோ அச்சோ அச்சோ.
எனக்கு எதுவுமே நோவுதா?
மீனா, ஒரே ஒரு வார்த்தை சொன்ன கச்சிதமா முடித்து விட்டாய். உன்னை விட்டு பிரியமானதோ இல்ல.
அப்படியாங்க.
ஆமா, எப்படி தெரியுமா? சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடக்கில, சிங்கு சிங்குன்னு நடக்கிற நடக்கில, நூலு விட்டு போச்சு உம்மா சுட்டா வடக்கில. நூலு விட்டு போச்சு உம்மா சுட்டா வடக்கில. குடுகுடுன்னு ஓடி வாடி, நீதான் எனக்கு வேணும்.
ஆஹா,
குடுகுடுன்னு ஓடி வாடி, நீதான் எனக்கு வேணும். கண்ணை மூடி திறந்து பார்த்தா தீபம் காணும். சில்லாக்கு பில்லாக்கு நீ திரும்பி போட்டா ஜில்லாக்கு மாமனுக்கு காட்டாதடி கும்பிழுக்கு
சொல்லுங்க.
எப்படி ஆடிப்படிதான் கால நேரம் போகுது தெரியாது.
கண்டிப்பா.
இன்னும் இணைவது கல்வர்கள் பிடிக்கவில்லை. அதனால உன்னை பார்க்கும்போது ஒரு மாதிரி இருக்கிறது. நீ ஒரு நாட்டை சாசனம் வைத்துக் கொண்டிருக்கிறாய்.
ஆமா,
உங்க அப்பா அம்மா உன்னை சூடு வாங்கி வளர்த்துக்கிறாங்க.
அதனால
உனக்கு வாய் கிடையாது, உனக்கு பேசவும் தெரியாது. அதனால அந்த உயிர் சாசனம் விட்டுட்டா திருடர்கள் கொள்ளை செய்வாங்க. அதனால என்னை நம்பி உன் வக்கீல் மனா கொண்டு அந்த பத்திரம் என்கிட்ட குத்துட்ட. ஏய், அப்படியே மோட்டு மேல ஏறி வழி பொடி தேவையா?
ஏறி வேலைக்கு நான் போடுமா? ஆனா பாவி, என் முந்தானை விரிச்சு நான் அவங்க கிட்ட நாட்டை எழுதி வாங்கியிருப்பேன். போட்டு விளக்கு வந்து ஏறி வேலைக்கு நான் போடுமா?
ஏய், முந்தானைக்கு யோசனை அளித்தவன் நாண்டி அதற்காக 5 லட்சம் துட்டு கொடுத்துருக்க.
அவ்வளவுதானா?
இன்னும் வேணும்னா ஒரு 5 லட்சம் பத்திரம் போய் போயிடு.
சரி சரி, ஒரு நிமிஷம் விடுங்களேன்.
என்ன?
இவனெல்லாம் இப்படிலாம் பண்ண ஒண்ணு வேலைக்கு ஆகாது.
2 நிமிஷம்,
தந்திரமா தான் அவனை சாவடிக்கணும் ஃபர்ஸ்ட் அவனை.
2 நிமிஷம்.
எங்க என்ன உங்களுக்கு தானே கண்டிப்பா உங்களுக்கு தானே.
ரெண்டு பேருமே காலி.
நீங்க ஆண்டா என்ன, நான் ஆண்டா என்ன?
ஏய், இந்த பாராஞ்சி பார்த்து ஏமாத்த முடியாது. பெண்கள் வாடியாவாதவன் என்னை ஏமாத்துற நினைச்சா ஏய், நொக்கால வைங்க அப்படியே கை தேய்ச்சி கொன்றுவேன்.
உக்கால ஓயா. சரிங்க, உங்க பத்திரத்தை தரேன் நான் உனக்கு.
மச்சான் சொல்ல மாட்டான்.
சரியா?
அப்படியா?
கண்ணை மூடிடுங்க,
அடாடாடா, ஒரு நாட்டோட உயிர் சாசனம் கரத்திலே வாங்குவாங்க. கண்ணை திறக்க வேண்டும் ஏன் என்று சொன்னால் காலை கதிரவன் வர முன்னே நல்ல நேரம் நாட்டுடைய உள் சாசனம் தன் வசம் இருப்போகிறது. அப்படி இருக்கும்போது நாட்டுக்கு நான் ராஜா அப்படிதானே?
கண்ணை மூடுங்க. முதல்ல கையை நீட்டுங்க.
ஆ.
எவ்வளவு கஷ்டப்பட்டு நாட்டை வாங்கியிருப்பேன், உனக்கு நான் அவ்வளவு சீக்கிரமா கொடுத்தேன். சத்தியமா வாங்கி.
ஏய், குத்துட்டு ரத்தம் வருதுயா.
யாரா பாட சீக்கிரம் ஆட்ரா, உள்ள ஆட்ரா, ஆட்ரா, சீக்கிரம் ஆட்ரா, நல்லா ஆட்ரா.
ஐயா!
உள்ள போச்சா?
ஏய், தாடி!
கலக்கிட்டா? ஏய்
உள்ள பூச்சுடா, ரத்தம் வருதுடா.
மா தாத்தா ஏந்துக்காதீங்கம்மா. எல்லாம் வீட்டுல போயிட்டு குண்டா ஏத்துனுவாங்க.
ஏன்டா
என்னடா?
பண்ணி குத்திக்கிறாங்க, பண்ணி ஒரு ஒரு கிலோ ஏத்துன்னு போவீங்க.
ஐயா!
சீக்கிரம் போயிட்டு வாங்க.
டேய்,
போட்டியா? எங்க கம்பெனி செம்பருத்தி கம்பெனி வாஜாருக்கிறாரு பாரு, அவருக்கு தான்.
டேய், நாட்டுக்காக நான் இந்த மாதிரி நிலைமை என்னை பார்த்து காட்டு பண்ணின்றியா?
ஆ என்ன
நியாயமா? ஏய்,
நான் டீ
ஏய், தேடியா?
இதுக்கப்புறம் ஆந்திரா I love you சொல்லுவியா?
இரு, இரு, இரு.
சொல்லுவியா?
சத்தியமா சொல்லுவேன், சத்தியமா சொல்லுவேன்.
சொல்லுவியா?
நீ அடி. ஏய், கடைசியா சொல்றேன், ஒரு ஆணவோ வெல்லவோ கொல்லவோ முடியாது என்று ஆட்சி வார்த்தைகள் கூறி இந்த நாட்டில் உள்சாசனம் கருத்திலே கொடுக்கிறேன் என்று என்னை பார்த்து ஏமாத்தி குத்திட்டு அடி தேடியா?
என்னடா? ஆஹா, ஏ போட அரைப்பட்ட உள்ள போடா.
ஏய், எக்குலத்தை சார்ந்தவன் தெரியுமா?
ஆஹா,
ஏய், தாச குலத்தை சார்ந்த தேவடியா நீ.
உனக்கு தெரியாதா?
ஒரு இடத்துல காசு பணம் இருந்தால் தாத்தா என்பார்கள்.
அப்படியே தாண்டுவேன்.
அவன் கொடுக்க மறுத்து விட்டான் சீ போ என்பார்கள்.
சீ, அவ்வளவுதான்.
தாசி தாசி வேசி பச்சை தேவடியா.
நான் செவடியாவா?
ஆமாண்டி, ஏய், சொன்னாலும் சொல்லாது பச்சை தேடியாத்தா பச்சை பண்ணி வந்துக்கிறீ.
ஓ my God, ரெட் கலர் புடவை இல்லடா, எல்லாம் கட்டுன்னு வந்திருப்பேன் அவனுக்காண்டி.
ஏய், விட மாட்டேன். முன்னொரு காலத்துல ஒருவன் பாவம் செய்தா மலையை சுத்தின வந்து சொல்லுவாங்க. இது கலியுகம், கோபுர யுகம் இல்ல. கலியுகத்திலே ஒருவன் தவறு செய்தால் கத்திக்கு கத்தி, ரத்தத்திற்கு ரத்தம்.
டேய் போடா பொட்ட பையா, போடா போடா.
ஏய், கத்தியால் குத்துற தேவையா உனக்கு கத்தியில குத்தாங்கடி.
என்னடா? ஏய், அம்மாவை யாரும் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுடா.
ஐயோ, நாட்டு மக்களே, நாட்டு மக்களே, என் அக்கா பொண்ணு ஜீவாக்காக நாட்டையே அடித்தேன், குடும்பத்தை கலைத்தேன்.
டேய், அம்மா ஒரிஜினல் போயிட்டா. ஆஹா,
என் வாழ்க்கை சின்னாபின்னமாகி என் உயிரை போய்விட்டது.
டேய்
இருந்தாலும் கூட யாரையும் தவறா நினைக்காத, யார் குடும்பத்தை கெடுக்காதீங்க. அப்படி மற்ற குடும்பத்தை கெடுத்தால் என் வாழ்க்கை மாதிரி தான் கெட்டு போயிடுங்க. ஏய், கருணாக பாபு பாராஞ்சு பார்த்திப அடுத்த ஜென்மையத்தாவது உன் கைத்துல நான் தாலி கட்டுறேன்.
என்னடா என்னடா, அப்படியே கீட்டு கூட விடாது.
தேவையா விடவே மாட்டான்.
போவலே.
ஐயோ ஐயோ.
ஏய், ஆம்புலன்ஸ் கூட தூக்கிட்டு வாங்க. நாட்டே என் பக்கம்தான். அந்த பாயத்து முறை சக்கல் தேவன் பாராடே, உட்கார விட அவன் எல்லாத்தையும்.
ஏய் சின்ன பையா, அன்னைக்கு அப்படி இது என்ன இப்படி ஆயிட்டுக்கிறா?
ஊர்கோல ஊர்கோல. டேய் வாடா.
ஓ
சரி, நான் எழுதி வாங்கியாச்சு. அமெரிக்காக்கு போனோம் பிளைட்ல. ஓடி வா.
அம்மா,
யாரா
மீனா, பார்த்தாயா?
இன்னும் சாவலையா?
நீ கொடுத்த பரிசு நாயர் சார் சாவடிக்கிறேன்.
இன்னும் சாவலையாடா?
ஏண்டி
ஆடா பொட்ட பையா, சாவலைன்னா?
பொட்டையா
ஏய், யாரு நீ?
யாருடிய?
என் தங்கச்சி, என் உயிர்.
தங்கச்சியா? உயிரா?
ஆமா, உடன்பிறப்பு
நாடு காதுல ஒண்ணு காணும், கழுத்துல ஒண்ணு காணும், வெளில போனவன் எது வெளி வருவனா?
ஏண்டி என்னைக்குமே இதாண்டி நிரந்தரம்.
மைத்துனா சேகர்.
மூஞ்ச காரி மூஞ்சி கட்டையில.
எதுக்கு நீ துப்புற? அப்படியா? ஏண்டி என்னைக்குமே தாண்டி நிரந்தரம். ஏண்டி உன்ன மாதிரி ஒரு தாசி வேசி ஊரு கொத்தி தான் ஊரு உருப்படுமா, உலகம் உருப்படுமா?
அதேதான்.
இது இப்ப நான் உன்னை அடிக்கதான் கர்நாடகா உனக்கு சொல்லு இப்போ.
ஏண்டி ஏய் ஏய் ஏண்டி என் அண்ணன் எப்படி இருந்தா அவனுக்கு எடுத்து குடுத்தராக்கி மயக்கி எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கின்னு எப்படி அவன் தாசிய திரியிற.
நாடிய நான் தேவடியாதா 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 தேவடியாதா.
ஏண்டி என் அண்ணன் எல்லாத்தையும் எழுதி வாங்கிக்கின்னு பிச்சைக்காரன் ரோடு ரோட்ல அலைய விட்டு நியாயமாடி?
ஏய், அம்மா தான் மகாராணி போயிட்டா. அம்மா மகாராணி.
மகாராணி நீ தாசிரி பேசிரி.
போடி அம்மா. டேய், நாடகம் முடிஞ்சு.
ஏய் ஏய்
ஏய் ஏய் தேவடியா,
ஏய்
அறிவில்ல. டேய் கூட்டி விட்ட பாரு. இவ்வளவு பட்டு கூட உனக்கு இருந்தா.
அம்மா வாய் சம வாய்.
டேய் டேய் பட்ட, டேய் அரை பட்ட, டேய் முக்கா பட்ட, என்ன நீ?
மகாராணி, நாம் எப்போதுமே உல்லாசமா இருக்கணும்.
ஏய், நீ யாரா சொல்லசுமா இருக்கு? அம்மா அம்மா சிங்கிளா சிங்கிள் குயின் அம்மா.
சரி சரி, மேலே பார்த்தையா?
யா யாரு யாரு?
தேடி வரான் பாரு உன்னை. யார் பாரு?
பிரசாத், லவ் you டா.
ஏண்டி
வாழமணி, எதுக்கு ஜென்மம் எடுக்கிற ஊருக்கு ஊரு? ஏண்டி பண்ணதெல்லாம் தப்புன்னு சொல்லிட்டு ஊர் மக்கள்கிட்ட எல்லார்கிட்டயும் மன்னிப்பு கேட்டு செத்து தொலைடி தாசி.
What you say?
பாருங்கடி.
வாசி தோசை வாசி.
அதாவது நைட் ஃபுல்லா தமிழ்ல நாடகம் ஆடுவாளாம். இப்ப சாவ நேரத்துல இங்கிலீஷ் பேச தேவடியா.
I am not prostitute, you also prostitute.
அப்படியா? ஏய், சொல்லுவோம். கேளு, கேளு. கேளுடி.
அம்மா,
ஓ
என்னடி பிச்சை எடுக்கிற? பிச்சை எடுக்கிற.
அங்க பாரு, அங்க பாய் ஃப்ரெண்ட் don't touch me.
அவன் இருக்கிற டொங்கு பிச்சை எடுக்கிற.
அப்பா, தாய்மார்களே, பெண்கள் தன் குடும்பத்தில் தீபத்தை ஏற்றி விடுமே தவிர தீபத்தை மூட்டக்கூடாது. என்ன போல பெண்களா மாதிரி குடும்பத்துக்கு இருக்காதீங்க. அடுத்த வருஷம் இதே கோவில் திருவிழா என்னைய கூப்பிடுங்க.
இவளையே கூப்பிடுங்க, இந்த ஊரை கெடுத்துட்டு போயிடுவா.
நம்பர் கொடுங்க, கூப்பிடுறோம்.
அப்பதான் என் ஆத்மா. அப்ப இவளை கூப்பிடுவீங்களா?
ஆஹா.
ஆமா, நல்லா இருக்காது சக்காலத்துங்களா.
ஏய்.
ஏ பிரசாத், பாய்டா.
எவ்வளோ நேரம் போ.
என் தங்கைக்கு நடந்த அப்ப நடந்தது திருமணம் அல்ல,
ஏய், காலையில இல்ல.
இப்ப நடப்பதுதான் திருமணம். ஏனென்றால் விதியை வைத்து ஒரு வாழ்வு கொடுத்தது என்றால் என் மைந்தன் சேகரத்தான் இருக்க வேண்டும். இப்ப நடப்பது தெய்வீக திருமணம். சிவா.
வாடா டேய், போலாம். வந்தானே. போன கொண்டு வரும்.
போலாம்.